Praise the Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாளிலேயும் சற்று நேர சிந்தனைக்காக ஒரு வேத பகுதியை வாசித்து நாம் தியானிக்க போகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம் அதனுடைய 47வது வசனம். அன்றியும் பரலோக ராஜ்யம் கடலிலே போடப்பட்டு சகலவித மீன்களையும் சேர்த்து வாரிக்கொள்ளும் வலைக்கு ஒப்பாயிருக்கிறது. அது நிறைந்த போது அதை கரையிலே இழுத்து உட்கார்ந்து நல்லவைகளை கூடையிலே சேர்த்து ஆகாதவைகளை எறிந்து போடுவார்கள். இங்கே பரலோக ராஜ்யத்தை குறித்து ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார். என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்க, அன்றியும் பரலோக ராஜ்யம் கடலிலே போடப்பட்டு சகலவித மீன்களையும் சேர்த்து வாரிக்கொள்ளும் வலைக்கு ஒப்பாயிருக்கிறது. எப்படி ஒப்பாயிருக்குதுன்னா, தேவனுடைய ராஜ்யம் சகல மனிதருக்கும் உரியது. இது ஏதோ ஒரு இனத்தவர்களுக்கு அல்ல, அல்லது ஒரு ஜாதிக்குட்பட்டவர்களுக்கு அல்ல, எல்லா மனிதர்களுக்குமே பரலோகம் உரியது. எல்லாருக்கும் உரியது தான் பரலோக ராஜ்யம். ஆனால் இந்த பரலோக ராஜ்யத்திற்கு தகுதி உள்ளவர்களாக அல்லது அந்த பரலோக ராஜ்யத்துக்கு செல்லுவதற்கு ஒரே ஒரு வலைதான் இருக்கிறது. அந்த வலை என்ன இதுன்னு சொன்னால் இயேசு என்கிற அந்த வலை. அந்த வலைக்குள்பட்டவர்களை எல்லாம் அவர் என்ன செய்கிறாங்க? சேர்த்து வாரிக்கொள்ளுகிறார். பாருங்க, அது நிறைந்த போது அதை கரையிலே இழுத்து, அந்த வலை நிறைந்த உடனே அதை கரையில் இழுத்துட்டு வர்றாங்க. இழுத்துட்டு வந்து உட்கார்றாங்க. அந்த இழுக்கிற அந்த சூழ்நிலை போய்விட்டது. அந்த வலையை பிடிச்சி பயங்கரமாக கஷ்டப்பட்டு இழுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த கஷ்டங்கள் போய்விட்டது. இப்போ ஒரு இடத்துல உட்கார்றாங்க. உட்கார்ந்து என்ன செய்கிறாங்க பாருங்க, நல்லவைகளை அந்த வலையில் சிக்கப்பட்ட மீன்களில் நல்ல மீனும் இருக்கும், கெட்ட மீனும் இருக்கும். இதே போல தான் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லுவார்களோ, ஆண்டவரால் அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், தேவனுடைய சமூகத்துக்கு வருகிறவர்கள் நல்லவர்களும் இருப்பார்கள், கெட்டவர்களும் இருப்பார்கள். எல்லாம் ஒன்றா ஒரே வலையில் அகப்பட்டு வந்திருக்குதுங்க. இப்போ வந்தோடனே என்ன செய்துட்டார் அப்படின்னாக்க, ஸ்தோத்திரம், உட்கார்ந்து நல்லவைகளை, அதில் எது நல்லதாக இருக்கோ அந்த நல்லதை மட்டும் என்ன செய்கிறாராம், கூட அந்த கூடையிலே சேர்க்கிறாங்க. அப்போ அந்த கூடை எதை காண்பிக்கிறது? பரலோக ராஜ்யத்தை காண்பிக்கிறது. அப்போ பரலோக ராஜ்யத்தில் நல்லவைகளை மட்டும்தான் சேர்ப்பாங்க. புரியுதுங்களா? அப்போ நீங்கள் வலையில் அகப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட முடியாது. அல்லைன்னா ஆண்டவருக்குள்ளே வந்துட்டேன் அப்படின்னு நீங்கள் சந்தோஷப்பட முடியாது. நீங்கள் நல்ல மனிதனாக இருந்தால், அதாவது ஆண்டவருக்கு பிரியமான மனிதர்களாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எங்கே போக முடியும்னா தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியும். அப்படி இல்லை, வலையில் நான் அகப்பட்டுட்டேன், நல்லதல்லாதவைகளை அவர் என்ன செய்கிறார்னா அதை எரிந்து போடுவார். எரிந்துனா சும்மா கொண்டு கொட்டுறது அல்ல. அவர் எரிந்து போடுகிற இடம் ஒரு நாற்றம் எடுக்கணும், இல்லைன்னா மற்றவங்களும் அந்த ஸ்மெல்லில் ஐயோ அங்கே போகும்போதெல்லாம் மூக்கை பொத்திக்கிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு அல்ல. அந்த ஸ்தோத்திரம் அதாவது பாருங்க, அதில் கீழே உள்ள வசனம் எப்படி சொல்லுது பாருங்க, அவர்களை அக்கினி சூளையிலே போடுவார்கள். பாருங்க, அவர்களை அந்த நல்ல மீன் இல்லாமல் இருக்கவங்க பார்த்தீங்களா, அவர்களை எங்கே போடுவாங்களா? அக்கினி சூளையிலே போடுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்றார். எங்க நல்ல மீனாக இருந்தால் கூடையில் சேர்க்கப்பட்டு பரலோக ராஜ்யத்துக்கு போகிறோம். அதே தான் கெட்ட மீனாக இருந்தோம் அப்படின்னாக்க, கெட்ட மனிதர்களாய் வாழ்வோம் என்று சொன்னால் உங்களை அவர்களை அந்த மீன் சொல்லாங்க இல்லையா, அது மனிதர்களை, அந்த மனிதர்களை எங்கே போடுறாங்க பாருங்க, அக்கினி சூளையில். எங்கே போடுறாங்க? அக்கினி சூளை. அந்த நரகத்துக்கு இன்னொரு பேரை ஆண்டவர் கொடுக்கிறார், நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிற ஒரு சூளையை போல இருக்கிறது. அங்கே என்ன இருக்கும் பாருங்க, அந்த அக்கினி சூளையில் என்ன இருக்கும்? அழுகை இருக்கும், பற்கடிப்பு உண்டாயிருக்கும், அழுதுகிட்டே இருப்பாங்க. எத்தனையோ முறை ஆலயங்களுக்கு வரும்போது வேதாகமத்தில் இருக்கிற வசனங்களை சொல்லி கொடுத்து திருந்துங்கள், அதை செய்யாதங்கப்பா, இப்படி போகாதங்க, அந்த இடத்துல போய் உட்காராதங்க, சாராயம் குடிக்காதங்க, கெட்ட வார்த்தை பேசாதங்க, ஸ்தோத்திரம், தவறான வழிகளுக்கு போகாதங்கன்னு சொல்லும்போது என்ன செய்ய மாட்டாங்க, அதை கேட்க மாட்டாங்க. அப்போ கடைசியாக அந்த அக்னி சூளையில் கொண்டு போய் வீசப்பட்ட பிற்பாடு நீங்கள் எவ்வளவு கத்துனாலும் பிரயோஜனம் இருக்கா? யோசித்து பாருங்க. இன்னைக்கு வாலிபர்கள் எத்தனையோ பேர் வாகனங்களிலே ரொம்ப வேகமாக போகிறாங்க, ரொம்ப வேகமாக அதிவேகமாக போகிறாங்க. ஏதோ ஒரு ஆபத்தில் சிக்கப்பட்டு திடீரென்று ஒரு இமைப்பொழுதில் கண் மூடி திறக்கிறதுக்கு முன்னாடியே மரித்து போகிறான். மரித்து போன பிற்பாடு நம்ம எவ்வளவு யோசித்தாலும் திரும்பி வர முடியுமா?
அதை யோசித்து பாருங்க. இதே மாதிரி தான் மனுஷனுடைய வாழ்க்கைக்கு ஆண்டவராகிய தேவன் நல்ல வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார். அந்த வலை ஒரு ஆலயத்தை குறிக்கிறது, தேவ சமூகத்தை குறிக்கிறது. இதற்குள்ளே வரும்போது இங்கே சீர்படுத்துவதற்காக தான் தேவனுடைய ஆலயம், நல்ல ஊழியர்கள். இந்த இடத்துல வந்து நீங்கள் சீர்பட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ஆத்மாவுக்கு அது மிகுந்த ஆனந்தமாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆலயத்துக்கு வருகிறதோ, ஊழியர்கள் ஸ்தோத்திரம் ஒருவேளை உங்களை கண்டிக்கிறதோ, உங்களுக்காக ஜெபிக்கிறதோ, உங்களுக்கு போதனை பண்ணி கண்டிக்கிறதோ, இதெல்லாம் உங்களுடைய ஆத்துமாவுக்காகத்தான் இதை செய்கிறார்கள். ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பிள்ளையே, இந்த சத்தத்தை கேட்கிறவர்கள் மனம் திரும்புங்கள். வேற ஒன்றும் இல்லை, மனம் திரும்புங்க. என்ன செய்ய பாருங்க, அன்றைய பரலோக ராஜ்யம் கடலிலே போடப்பட்ட சகல விதமான மீன்களையும் சேர்த்து வாரிக்கொள்ளும் வலைக்கு ஒப்பாக இருக்கிறது. பரலோக ராஜ்யம் எப்படி இருக்கணும்? எல்லா மீனையும் அங்கே சேர்க்கணும்னு அவர் நினைக்கிறார். எல்லா மீனும் பரலோகத்துக்கு போகணும், எல்லாருமே பரலோகத்துக்கு போகணும், யாருமே நரகத்துக்கு போயிடக்கூடாது. நரகம் ஒரு வேதனை நிறைந்த இடம், நரகம் ஒரு கொடூரமான இடம். நரகத்தில் போய் நம்ம பல்லை கடிக்கிறதை விட இந்த உலகத்தில் நல்ல என்ன உங்களை வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பீடி குடிக்காதேன்னு சொல்லுறது தப்பா? சாராயம் குடிக்காதேன்னு சொல்லுறது தப்பா? சோத்திர விபச்சாரம் செய்யாதன்னு சொல்லுறது தப்பா? ஒரே மனைவியோடு கூட வாழு என்று சொல்லுகிறது தப்பா? இது ஒன்றும் தப்பு இல்லை. சரியாய் வாழ்ந்து, கர்த்தருக்காய் வாழ்ந்து, கீழ்ப்படிந்து, சோத்திரம் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து, உண்மையாய் வாழ்ந்து, பரிசுத்தமாய் வாழ்ந்து, அமைதலாய் வாழ்ந்து, நமக்கு கொடுத்திருக்கிற ஆகாரங்களை புசித்து, நமக்கு நல்ல வஸ்திரங்களை கொடுத்திருக்கிற, நல்ல முறையாக வாழ்ந்து, நல்லா சம்பாதித்து, நல்லா வாழ்ந்து, கொஞ்ச கால வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை அழகாக பரலோக ராஜ்யத்துக்கு போவதற்காக நம்ம ஆயத்தமாகலாமே. ஆனால் ஆண்டவருடைய திட்டம் என்ன அப்படி தெரியுமா? எல்லாருமே பரலோகத்துக்கு வரணும். யாருமே ஒருவனும் கெட்டு போகிறது கர்த்தருக்கு சித்தம் அல்ல. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, எந்த ஒரு மனிதனும் கெட்டு போகக்கூடாது, எந்த ஒரு மனிதனும் நரகத்துக்கு போகக்கூடாது, எந்த ஒரு மனிதனும் பாவத்துக்குள்ளே போயிடக்கூடாது, எந்த ஒரு மனிதனும் அழிவை சந்தித்திடக்கூடாது, எந்த ஒரு மனிதனும் நரக பாதாளத்துக்குள்ளே போகக்கூடாது என்பதற்காகத்தான் ஆண்டவர் தன்னையே இந்த உலகத்துக்கு ஸ்தோத்திரம் அர்ப்பணித்து வந்தார். மனுஷனாக வந்தார். அவருடைய இரத்த துளிகளை கொஞ்சமல்ல, முழு இரத்த துளிகளையும் இங்கே சிந்தினார். இரத்த துளிகள் சிந்தப்பட்டது மட்டுமல்ல, அந்த இரத்தம் தான், வேதம் சொல்கிறது, இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் தான் சகல பாவத்தையும் கழுவி நம்மை சுத்திகரிக்கும். வேற எந்த இரத்தத்தினாலையும் மனிதனுடைய பாவங்கள் கழுவப்படுகிறதில்லை, இயேசுவின் இரத்தம் மட்டும்தான். இப்போ அந்த வலைக்குள்ளே சேர்க்கிறது வேணா நாங்கள் வேணா சேர்த்துடலாம், ஆனால் அங்கிருந்து உங்களை பிரித்தெடுக்கிறார் பார்த்தீங்களா? அந்த பிரித்தெடுக்கிற நேரத்தில் எந்த ஒரு மனிதனும் உங்களுக்காக வாதாட முடியாது, பேச முடியாது. அதனால தான் சொல்லுகிறோம், கர்த்தருடைய பிள்ளையே, மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள். மனம் திரும்பும்போது பரலோக ராஜ்யத்திலே நீங்கள் சென்றடையலாம். அந்த பரலோக ராஜ்யம் உங்களுக்குரியது. சொல்லுங்கள், அந்த பரலோக ராஜ்யம் எனக்குரியது, அந்த பரலோக ராஜ்யம் நமக்குரியது. பரலோக ராஜ்யம் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதர்களுக்கும் உரியது. எல்லா மனிதர்களுக்கும் பரலோக ராஜ்யம்.
எல்லா மனிதர்களுக்காகவும் பரலோக ராஜ்யத்தை ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த பரலோக ராஜ்யத்தை இழந்து விடாதுங்க. பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிப்பதற்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்க. அவருக்காக உங்களை அர்ப்பணிங்க, அவருக்காக வாழுங்க. அவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். பரலோக ராஜ்யத்திலே உங்களை அவர் சேர்ப்பார். அவரே உண்மையுள்ள தெய்வம், அவரே மெய்யான தெய்வம், அவரே அன்றி வேற தெய்வம் இல்லை. அவருக்காக உங்களை அர்ப்பணித்து வாழுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.